رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? வேதக்காரர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னால் என்னவென்று பதில் கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் வ அலைக்கும். இன்னைக்கு நான் மிக சிறந்த ஒரு சூரா, நமக்கு மனப்பாடமாக தெரிந்த ஒரு சூரா, இதை ஓதி நம்முடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் இதை பற்றி தான் சொல்ல போகிறேன். எல்லா உறவுகளுக்கும் இருக்கும் மதிப்பை விட தாய் இந்த ஒரு உறவிற்கு அதிகம் மதிப்பும் மரியாதையும் சிறப்பும் உண்டு. உம்முல் குர்ஆன், அதாவது குர்ஆனின் தாய் என இந்த சூரா சொல்லப்படுவதிலிருந்து இந்த சூரா எவ்வளவு சிறப்பான சூரா என தெரிந்து கொள்ளலாம். குர்ஆனின் ஒவ்வொரு எழுத்தும் சிறப்பானதுதான், ஒவ்வொரு அத்தியாயமும் மகத்தானதுதான். இருந்தும் எந்த ஒரு சூறாவிற்கும் இந்த ஒரு பெயர் வழங்கப்படவில்லை. உம்முல் குர்ஆன், அதாவது சூரா ஃபாத்திஹா. இந்த சூறாவை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். பொதுவாக இந்த சூறாவை பற்றி நிறைய பேர் நினைக்கின்ற விஷயம், தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் இந்த சூறாவை ஓத வேண்டும். இதை ஓதவில்லை என்றால் தொழுகை கிடையாது. இதை தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்தில் இந்த சூறாவை ஓதியுள்ளீர்கள்? என்றாவது ஒரு நாள் உங்கள் தேவைகள் நிறைவேற, கடன் நீங்க, நெருக்கடியான வாழ்க்கை விசாலமாக, நோய் நீங்க, இதற்கு எல்லாம் இந்த சூறாவை ஓதியுள்ளீர்களா? ஓதவில்லை என்றால் இனி சூரா ஃபாத்திஹாவை ஓதி உங்க தேவைகளை கேட்டு பாருங்க, உடனடியாக பதில் கிடைக்கும். கடன் பிரச்சனை நீங்க இந்த சூறாவை தொடர்ந்து ஓதி துவா செஞ்சு பாருங்க. எல்லா கடன்களும் அடைந்து பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நோயால் பாதிக்கப்பட்டால் இந்த சூறாவை ஓதி துவா செஞ்சு பாருங்க, உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஒரு அருட்கொடையாக உங்களுக்கு வழங்கியுள்ளோம் என அல் குர்ஆன்ல பல இடங்களில் குறிப்பிடுகின்றான். ஆனால் இதனுடன் சேர்ந்து, அதாவது குர்ஆனையும் திரும்ப திரும்ப ஓதப்படும் மகத்தான ஏழு வசனங்களையும் உங்களுக்கு தந்துள்ளேன் என குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். இங்கு திரும்ப திரும்ப ஓதப்படும் அந்த ஏழு வசனங்கள் சூரா ஃபாத்திஹாவை தான் அல்லாஹ் கூறுகிறான். வேறு எந்த வசனங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி கூறவில்லை. இது ஒன்றே போதும் இந்த சூறாவின் சிறப்பை நாம் அறிந்து கொள்ள. மேலும் இந்த சூறாவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடும் போது இதில் உள்ள வசனங்களில் எதை ஓதி கேட்டாலும் அது அவருக்கு கிடைக்கும் எனவும் கூறியுள்ளான். இவ்வளவு சிறப்பான ஒரு சூறாவை வெறும் தொழுகையில் மட்டும் ஓதாமல் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள, கஷ்டங்களை தீர்த்து கொள்ளவும் ஓதிக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு தேவை ஆக வேண்டியிருந்தால் சூரா ஃபாத்திஹாவை ஓதி துவா செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும்.
எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையிலும் இந்த சூறாவை ஓதி துவா செஞ்சு பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் லேசாக்கி விடுவான். இந்த சூறாவை நோய் நிவாரணம் வேண்டியும் ஓதிக்கொள்ளலாம். சஹாபா ஒருவர் தேள் கடித்த ஒருவருக்கு இந்த சூறாவை ஓதி ஊதியுள்ளார்கள். உடனடியாக அவருக்கு நிவாரணம் கிடைத்தது. இந்த சூறாவை ஓதிய அந்த சஹாபா இந்த சூறாவை ஓதினால் நிவாரணம் கிடைக்கும் என தெரிந்து ஓதவில்லை. அந்த நேரத்தில் அவர் ஓதினார், ஷிஃபா கிடைத்தது. அதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாவிடம் இந்த அத்தியாயம் ஓதி பார்க்கத்தக்கது என எப்படி உமக்கு தெரியும் என கேட்டுவிட்டு, நீங்கள் சரியானதையே செய்திருக்கிறீர்கள் என கூறினார்கள். அதனால் ஏதாவது நோய் ஏற்பட்டாலோ, உடலில் வலி ஏற்பட்டாலோ, விஷப்பூச்சிகள் கடித்து விட்டது என உணர்ந்தாலோ சூரா ஃபாத்திஹாவை ஓதி நிவாரணம் தேடி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும். சூரா ஃபாத்திஹாவை பொறுத்தவரை கஷ்டமான சூரா இல்லை. சின்ன பசங்களுக்கும் மனப்பாடமாக தெரிந்த சூரா தான். ஒரு சின்ன பிள்ளை ஓதி கேட்டா கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் அளிப்பான். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை இதை ஓதினால் கூட அவர்கள் மூலமாக உங்கள் கஷ்டம் தீரும். அதனால நீங்களும் ஓதி உங்கள் வீட்டில் உள்ள அனைவரையும் ஓத சொல்லுங்க. உங்க வீடே பரக்கத்தாக இருக்கும். இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அவற்றை புரிந்து அதன்படி நடக்கும் நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சஜ்தாவிற்கு செல்லும் போது முதலில் எந்த உறுப்பை தரையில் வைக்க வேண்டும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.